ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து வாழைக்காய் மொறு மொறுன்னு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். மொறு மொறுன்னு வாழைக்காயை தோல் சீவிட்டு இந்த மாதிரி நறுக்கி தண்ணியில் போட்டு அதை நல்லா கழுவிட்டு கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அதில் கொஞ்சோண்டு உப்பு தேவையான அளவு போடுங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க தேவையான அளவு. இப்போ நல்லா அதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. நல்லா நல்லா இதுலேயே வந்து மொறு மொறுப்பாக ஆயிரும். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு வெந்த பிறகு நம்ம இப்போ என்ன பண்ணணும்னா, மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து சிக்கன் பொடி வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு கரம் மசாலா தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. இந்த எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகட்டும். இந்த மாதிரி நம்ம வந்து எண்ணெயிலே ஃப்ரை பண்ணும்போது நல்லா மொறு மொறுன்னு வரும், சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ இந்த நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே வந்தாச்சு. ஒரு 5 நிமிஷம் வந்து இப்படியே நல்லா வேக விடுங்க. வேக விட்டுட்டு இப்போ வந்து ஒரு கருவேப்பிலை எடுத்து அதில் போட்டுடுங்க. போட்டுட்டு திருப்பியும் வந்து நல்லா வந்து கலந்து விட்ருங்க. அந்த கடாயில் இருக்கிற எண்ணெயெல்லாம் அப்படியே நல்லா வாழைக்காய் குடிச்சிட்டு நல்லா ட்ரை ஆயிரும் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து எடுத்து வைக்கலாம். ரொம்ப மொறுமொறுப்பாக சூப்பராக இருக்கும், கிறிஸ்பியாக சாஃப்டாக இந்த வாழைக்காய் பொரியல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சு.